திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு திமுக வந்து இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன?
எங்களுக்கு கிடைத்த பிரசாந்த் கிஷோர் தான் செந்தில் பாலாஜி. 26 தேர்தலிலே முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக உழைப்பார். கண்டிப்பாக அத்தனை தொகுதியும் திமுக. 8.5 வருஷமாக வந்து ஜெயிலில் இருந்தால் எத்தனையோ அடக்குமுறைகளுக்கு எத்தனையோ மிரட்டலுக்கு மாறாமல் அப்படி நிலையாக இருந்து தன்னுடைய உடல் நலத்தை கூட பொருட்படுத்தாமல் உண்மையாக கழகத்தொண்டனாக இருந்து அவர் ஜெயிலிருந்து வெளியே. இவ்வளோ பெரிய துரோகத்தை வந்து இந்த இஸ்லாமியர்களுக்கு நீங்கள் உண்டாக்கி விட்டீர்கள். எடப்பாடி வந்து என்ன சொன்னார்? நாங்கள் எந்த காலத்திலையும் வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டோம், உங்களை நம்பி எத்தனையோ இஸ்லாமியர்கள் அதிமுகவில் இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் ஏமாற்றி விட்டீர்களா, இதெல்லாம் அயோக்கியத்தனம்.
ம்.
சமுதாயத்தைச் சேர்ந்த எந்த தோழர்களும் அதிமுக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வெளியே வர வேண்டும். நீங்கள் தொழுகையாளியாக இருக்கலாம், நீங்கள் ஹஜ் செய்தவர்களாக இருக்கலாம், ஆனால் ஒரு துரோகியுடன், இஸ்லாத்திற்கும் அல்லாவுக்கும் எதிரான ஒரு துரோகியுடன் நீங்கள் பயணிக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய கூட்டணிக்கு வாங்கள், டிவிகேவுடைய தலைமை ஏற்றுக்கொள்ளுங்கள், நாமல் ஆட்சியை கூட்டணி ஆட்சியை அமைப்போம் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
இன்னைக்கு டபார்னு கீழே இறங்கி ஏடிஎம்கே கூட பேசிட்டு இருக்கிறாரு அலையன்ஸுக்கு. அப்போ என்ன
அறிவாலயத்தில் இருக்கிற ஒவ்வொரு செங்கலையும் நான் வந்து உருவி எடுக்காம விட மாட்டேன், என்னுடைய அரசியல் பயணம் நிறைவு பெறாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு.
என்ன பேச்சு பேசுற நீ அப்படின்னா வடிவேல் மாதிரி தான் பேசுனேன். நீ செங்கலை மட்டுமல்ல, ஒரு மானாவை கூட நீங்கள்
பொள்ளாச்சி பாலியல் வழக்கு சம்பந்தமா நீதி வழங்கப்பட்டிருக்கு. இதுல முதல் முதல்ல கைது செய்யப்பட்டது நீங்க தான் அப்படிங்கிற ஒரு செய்தியை நான் படிச்சிருக்கேன்.
முதல் முதலாக வந்து நான் குரல் கொடுத்தது நான் தான்.
ம்.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தொடர்பாக ஒன்றுமே செய்யாதப்போ நான் தான் வந்து இந்த பாலியலுக்கு எதிராகவும் பொல்லாத ஆட்சியும் பொள்ளாச்சி ஜெயராமனையும் நாங்கள் வந்து துரத்துவோம் அப்படின்னு சொல்லி கோவை மாவட்டம் முழுவதும் போஸ்ட் தனி மனிதனாக நின்று போஸ்ட் ஒட்டினேன்.
ஆ.
எஃப்ஐஆர் போடப்பட்டு நான் கைது செய்யப்பட்டேன். ஒரு சில குற்றவாளிகளும் தப்பித்து விட்டார்கள். இந்த ஸ்டாக் ஃபிட்னஸ் தான் பார் நாகராஜ்.
ஆ.
நான் இப்போ சுவரொட்டி ஒட்டி அந்த வழக்கில் வந்து என்னை வந்து இந்த சுவரொட்டி வழக்கு நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னது இந்த பார் நாகராஜ் அப்படின்னு சொல்லி தான் இந்த எஃப்ஐஆரில் வந்து பதியப்பட்டு வந்தது.
ம்.
நான் தான் வந்து ஃபஸ்ட்டை வந்து நான் வந்து இதுதான் நான் அரெஸ்ட் பண்ணது வந்து என்னுடைய
Q7 நேயர்களுக்கு வணக்கம். நான் ஆர்ஜே பரணி. இன்னைக்கு ஒரு சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட பேச வந்திருக்கிறது ஒரு முன்னாள் அரசு வழக்கறிஞர்னு சொல்லலாம். பொள்ளாச்சி ஐக்கிய ஜமாத்தினுடைய தலைவர், வால்பாறை பார் அசோசியேஷனுடைய முஸ்லிம் லா அகாடமியின் தலைவர், திமுகவினுடைய மூத்த நிர்வாகி, இது மாதிரி பன்முக திறன் கொண்ட பன்முக பதவிகள் கொண்ட ஒரு வழக்கறிஞர் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடியது வழக்கறிஞர் திரு ஷானவாஸ்கான் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுகவை விமர்சிச்சு நீங்க புத்தகம் எழுதியிருந்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு இப்போ திமுகவுக்கு ஆதரவா நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இப்போ திமுகவுக்கும் உங்களுக்குமான தொடர்பு என்ன?
விமர்சனம் அப்படிங்கிறது மாற்றிக்கோங்க, விமர்சனம் இல்லை, எங்களுடைய கோரிக்கைகள் தான்.
ம். ம். ம்.
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தும் எங்களுடைய சமுதாயத்திற்கு, இஸ்லாமிய சமுதாயத்திற்காகட்டும் எங்களுடைய குடும்பத்திற்காகவும் 75 ஆண்டு கால தொடர்பு இருக்குது.
சரி சார். ஆ.
கடந்த கிட்டத்தட்ட 47 வருஷமாக நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை இணைஞ்சு பணியாற்றி இருக்கிறேன்.
ம்.
13 முறை சிறை சென்றிருக்கிறேன்.
ஆ.
அதான் இந்த ஒரு சில மனத்தாங்கள் வந்து தலைமை மேலே இருந்தப்போ கூட நேரடியாக தலைவர் கலைஞரிடமும்
ம்.
தளபதியார் அவரிடமும் சின்னவரிடமும் நாங்கள் பல முறை சொல்லியிருக்கிறோம்.
ஆ.
அதில் நடக்கலை அப்படிங்கிற ஒரு சின்ன வருத்தம்.
ம்.
அந்த வருத்தத்தின் அடிப்படையில் ஒரு கோரிக்கை மனு போன்ற ஒரு புத்தகத்தை வெளியிட்டு தான் வெளியிட்டேனே தவிர அதில் ஒன்றும் விமர்சனங்களில் பெரிய அளவில் இல்லை.
ம்.
இந்த சமுதாயத்திற்கு நீங்கள் ஏதாச்சும் செய்யணுமே, சிறுபான்மை சமுதாயத்திற்கு, இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கும் எல்லா சமுதாயத்திற்கும் முறையான விகிதாச்சார அடிப்படையில் வந்து கழகம் செய்யலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை தான் வெளிப்படுத்தி அவங்களுக்கு அனுப்பிச்சிருந்தேன் தவிர வேற ஒன்றும் இல்லை.
ம். ம். ம்.
ஏன்னா சச்சார் கமிட்டியில் வந்து சொல்லும்போது நீதிபதி சச்சார் அவர்கள் சொன்னது, இந்தியா பூரா இன்றைய தினம் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை விட மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறவர்கள் இஸ்லாமிய சமுதாயம் மட்டும்தான்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த இஸ்லாமிய சமுதாயத்தை வந்து முன்னேற்ற வேண்டும் அப்படிங்கிறது சச்சார் கமிட்டியே சொல்லியிருக்கு. ஆனால் எங்களுடைய சமுதாயம் முன்னேற வேண்டும், அந்த சமுதாயம் முன்னேற வேண்டும், ஒரு நல்ல ஆட்சி வந்து இந்த தமிழகத்தில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி நாங்கள் அதுக்கு உழைப்பதற்கு தயாராக இருக்கோம்.
ம்.
அந்த காரணம்னா இஸ்லாமிய சமுதாயத்திற்கு இன்றைக்கி காவலனாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அப்படின்னு தான் அப்படிங்கிறது நாங்கள் மனதால் ஏற்றுக்கிட்டோம். அதனால் எங்களுடைய எண்ணங்களை மாற்றிக்கொண்டோம். இனி வரும் காலங்களில் கழகத்தின் வெற்றிக்காக உழைப்போம்.
சமீபத்தில் இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு சம்பந்தமா நீதி வழங்கப்பட்டிருக்கு. இதுல முதல் முதல்ல கைது செய்யப்பட்டது நீங்க தான் அப்படிங்கிற ஒரு செய்தியை நான் படிச்சிருக்கேன். ஸோ அந்த வழக்கினுடைய பின்னணி பத்தி சொல்லுங்களேன்.
பொள்ளாச்சி பாலியலில் நீங்கள் மறந்துருப்பீங்கன்னு நினச்சோம். ஏன் தெரியுமா, அந்த காலகட்டத்தில் 2019 இந்த பாலியல் கொடுமைகள் நடந்தபோது நாங்கள் யாராச்சும் வெளியூரில் போன ஒரு லாட்ஜில் போய் தங்கினாலும் கூட பெண் ரூம் கேட்டால் பொள்ளாச்சியா அப்படின்னு அப்படி பார்ப்பேன் எங்களை.
ம். ம். ம்.
பொள்ளாச்சியா நீங்கள் அப்படின்னு சொல்லி ஏதோ வெறுப்புணர்வோடு பார்க்க எங்களை அசிங்கமாக பார்க்குற மாதிரியெல்லாம் பார்த்தாங்க 2019.
ஆ. ம். ம்.
அந்த அளவுக்கு நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம் அந்த பாலியல் பிரச்சனையினால். ஆனால் அந்த காலத்தில் 2019 துவக்க காலத்திலேயே வந்து இந்த பாலியல் கொடுமைகள் நடந்தது வந்து ஆங்காங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரிய வந்தது.
Okay sir. ஆ. ம்.
ஆனால் அந்த காலத்தில் வந்து காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டு விட்டன.
ம். ம்.
காவல்துறை வந்து இது எத்தனையோ சம்பவங்கள் நடந்த போதும் அவங்களுடைய காதுக்கு வந்தபோதும் கூட எந்த நடவடிக்கையும் அந்த குற்றவாளி மேலே எடுக்கலை.
ம். Okay sir.
அதனால் வந்து முதல் முதலாக வந்து நான் குரல் கொடுத்தது நான் தான்.
ம்.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தொடர்பாக ஒன்றுமே செய்யாதப்போ நான் தான் வந்து அந்த ஊர் முழுவதும் மாவட்டம் முழுவதும் இந்த பாலியலுக்கு எதிராகவும் இந்த காவல்துறைக்கு எதிராகவும் எந்த நடவடிக்கை எடுக்கவே இல்லை என்ற ஆதங்கத்தோடு அந்த கோவை மாவட்டம் முழுவதும் போஸ்ட் தனி மனிதனாக நின்று போஸ்ட் ஒட்டினேன்.
ஆ. ம். ம். ம்.
சுவரொட்டி ஒட்டி என்னுடைய கண்டனத்தை தெரிவித்தேன்.
ஆ.
அந்த போஸ்டரில் கூடி வந்து பொல்லாத ஆட்சியும் பொள்ளாச்சி ஜெயராமனையும் நாங்கள் வந்து துரத்துவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தா அது எதிராக வந்து எனக்கு வந்து எஃப்ஐஆர் போடப்பட்டு நான் கைது செய்யப்பட்டேன்.
ம். ம்.
அது வந்து மார்ச் மாதம். அதுக்கு முன்னாலேயே வந்து எடப்பாடியை பற்றி நான் வந்து இந்த பாலியல் வழக்குக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்குது, காவல்துறைக்கு வந்து கைகள் கட்டப்பட்டது வந்து எடப்பாடினால் தான், அவருடைய ப்ரெஷர் இருக்கிறனால தான் குற்றவாளிகள் வந்து பிடிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் பொதுக்கூட்டங்களையும் தெருக்கூட்டங்களையும் பேசி அதற்கும் நான் போஸ்ட் விட்டபோது 6/2/19 என் மேல் வந்து முதல் தகவல் அறிக்கை பதியப்பட்டு நான் காலை 3 மணி அளவில் நான் கைது செய்யப்பட்டேன்.
ம். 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 ஆ.
கைது செய்யப்பட்டு நான் அந்த 6/2/19 நான் வந்து கோவை மத்திய சிறைச்சாலையில் நான் அடைக்கப்பட்டேன்.
ஆ.
அதுக்கப்புறம் பெரிய கிளர்ச்சி வந்து என்னை விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்னு வழக்கறிஞர்களும் அப்போது இருந்த மாவட்ட கழக செயலாளர் தென்றல் செல்வராஜ் அவர் தலைமையில் என்னை விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுதுவது பின்னிட்டு நான் விடுவிக்கப்பட்டேன். ஆனால் நான் சிறைச்சாலையில் இருந்தேன்.
ம்.
ஆனால் முதல் முதலாக எதிர்ப்பு தெரிவித்தது நான் தான் முதல் முதலாக நான் தான் கைது செய்யப்பட்டேன். ஆனால் இப்பொழுது வந்து இப்படி ஒரு நல்ல தீர்ப்பு வந்து கிடைச்சிருக்குதுங்கிறது ரொம்ப மனசுக்கால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம்.
இருந்தாலும் ஒரு சில குற்றவாளிகள் வந்து தப்பித்து விட்டார்கள்.
ம். ஆ, ஆ.
அதை இப்போ என்னோடய கேஸில் கூட என்னை அரெஸ்ட் பண்ணும்போது அங்கே எப்போவுமே போலீஸ்காரங்க வந்து போலீஸ் வந்து ஸ்டாக் விட்னஸ்னு ஒருத்தனை வச்சுருப்பாங்க எப்போவுமே.
ம், ம்.
அந்த ஸ்டாக் விட்னஸ் தான் பார் நாகராஜ்.
ஆ.
நான் இப்போ சுவரொட்டி ஒட்டி அந்த வழக்கில் வந்து என்னை வந்து இந்த சுவரொட்டி வழக்கு நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னது இந்த பார் நாகராஜ் அப்படின்னு சொல்லி தான் இந்த எஃப்ஐஆரில் வந்து பதியப்பட்டு வந்தது.
ம்.
நான் தான் வந்து ஃபஸ்ட்டை வந்து நான் வந்து இதுதான் நான் அரெஸ்ட் பண்ணது வந்து என்னுடைய செய்தி.
ம்.
அந்த பார் நாகராஜ் தான் வந்து அவனும் இந்த வழக்கில் இருக்கிறான், அந்த பாலியல் குற்றச்சாட்டில் இருக்கிறான். ஆனால் அவர்களை வந்து தப்பித்து விட்டார் எப்படியோ, யாருடைய தயவினால், யாருடைய ப்ரெஷர்னால், யாருடைய அழுத்தத்தினால் தப்பிக்க விட்டார்கள் எனக்கு தெரியாது.
ம். ம்.
ஆனால் ஒரு சில குற்றவாளி தப்பித்து விட்டார்கள் என்பது மிகவும் மனவேதனையாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனையாக கொடுக்கறது வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். இப்பொழுதுதான் பொள்ளாச்சிக்காரன் மேலே இருக்கக்கூடிய களங்கம் நீங்கி இருக்கிறதுக்கு நான் சந்தோஷப்படுகிறேன்.
தமிழக வெற்றி கழகம் வெர்சஸ் திமுக, இது வந்து யாருக்கு பல பரீட்சையா இருக்கும், யாருக்கு பல்பு பரீட்சையா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஜெயலலிதா ஒரு காலத்தில் சொன்னாங்க, கண்ணு கட்டி எதிர்வை யாரும் எதிரிகளே இல்லை அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அதே நிலைமையில் தான் இன்று தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு எல்லாருமே வந்து குழப்பமான சூழ்நிலையில் யார் யாரோடு சேர்றது அப்படிங்கிற குழப்பமே அதிமுகவுக்கு தான் இருக்குது.
ம்.
யாரை சேர்த்திக்கலாம், சேர்ந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு கம்பல்சரியாக சேர்ந்துட்டோமே பிஜேபி கூட, இனி யாரை சேர்த்துறது, கூப்பிட்டா வருவாங்களே, இதே கன்ஃபியூஷனில் தான் எல்லா கட்சியுமே இருக்கிறத தவிர திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் கூட்டணி கட்சிகள் மட்டும்தான் தெளிவான சிந்தனையோடு அவர்கள் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள்.
<laughs> ம். ம்.
இந்த கூட்டணி வந்து 10 ஆண்டு காலமாக அது இருக்கிறது.
ம்.
அந்த கூட்டணியில் எந்த பிளவும் இல்லை, எந்த சிதறலும் இல்லை, யாரும் போக போறதும் இல்லை, இனி போவர்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை என்பது கூட்டணியில் இருக்கிறவர்களே தெரியும். ஆனால் வெளியேற மாட்டார்கள்.
ம்.
தெளிவான ஒரு கூட்டணியை அமைத்து கொடுத்திருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். அந்த கூட்டணியினுடைய வெற்றி கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
இந்த ஆட்சி தொடரும்.
திமுக அப்படின்னு சொன்னாலே ஒரு வாரிசு அரசியல் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப கலைஞர் அவர்களுக்கு பிறகு தளபதியார் அவர்கள் வந்தார்கள். இப்போ அவருடைய மகனான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சரா வந்திருக்கிறாரு. அதாவது அரசியல்ல பெரிய பெரிய ஜாம்பவான்கள் அந்த கட்சியிலேயே இருக்கிறப்போ துணை முதலமைச்சர் பதவி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வழங்குனதுல கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் பிற தலைவர்களுக்குமே அதிருப்தி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன். இதை நீங்க எந்த கண்ணோட்டத்துல பாக்குறீங்க சார்?
இது ஒன்றும் வாரிசு அரசியல் கிடையாதுங்க.
ஆ.
கண்டிப்பாக 1949 துவக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தில் அன்னைக்கு தலைவர் கலைஞர் தன்னுடைய உடல் பொருள் அனைத்துமே செலவிட்டு தான் 1969 அவர் முதல் மந்திரியாக பதவியேற்றார்.
ம். ம்.
அதன் கூட நிழலாக வந்தவர் தான் தளபதி ஸ்டாலின் அவர்கள்.
ம்.
அவருடைய நிர்வாகம், அவருடைய பங்களிப்பு, அவருடைய தியாகம் எல்லாத்தையும் பார்த்து தான் வந்து தளபதி ஸ்டாலின் அவர்களும் வந்து எதே அடிச்சுவடு ஒட்டி எல்லா தியாகமும் செஞ்சு தான் வந்திருக்கார். ஏன் மிசால கூட அவர் வந்து 1977 கைது செய்யப்பட்டு மிகவும் கொடுமைகளுக்கு ஆளாகப்பட்டு நாங்கள் எத்தனையோ திராவிட முன்னேற்ற தோழர்களை எல்லாம் சிட்டி பாபு முதல் எத்தனையோ பல தோழர்களெல்லாம் இழந்து விட்டோம் மிசாவிலே.
ம். ம்.
அதை இழக்காமல் எங்களுக்கு பழுதாகி போன பழுதாகாமல் கிடைத்தவர் தான் தளபதி ஸ்டாலின் அவர்கள்.
ம்.
அவர்கள் வந்து ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு. அவரும் சிறைச்சாலைகளுடைய வந்து கொடுமையில் அனுபவித்திருக்கிறார்கள், உழைத்திருக்கிறார். உழைத்து வந்தோன்னா இவர் என்ன சிஎம் ஆயிட்டாரா? இல்லையே. இளைஞரணி செயலாளராக, கிளை செயலாளராக, இளைஞரணி செயலாளராக, மாவட்ட செயலாளராக எல்லாம் இருந்து எல்லா நிர்வாகத்தரும் பெற்று எல்லா தியாகம் செஞ்சு தான் அவர் வந்து முதல் மந்திரி ஆனார். அதே அடிதொட்டி தானே உதயநிதி ஸ்டாலினும் வர்றாரு. உதயநிதி ஸ்டாலினும் அவர் வந்து கூட இருந்து உழைச்சிருக்கிறாரு, நிர்வாகத்தை பார்க்குறாரு, எப்படி நிர்வாகம் நடத்தணும்னு தெரிந்து கொண்டார். அதில் வந்து அவர் இருக்கிறத பற்றி ஒன்றும் தப்பு இல்லையே. இந்த வாரிசு அரசியல் இப்படி சொல்கிறீங்க, கிரிக்கெட்டே விளையாட ஜெய்ஷா, அமித்ஷாவோட மகன் வந்து இன்னைக்கு பிசிசிஐயோட கிரிக்கெட் கமிட்டியோட ஆல் இந்தியா இன்டர்நேஷ்னல் சேர்மன் கூட ஆயிருக்காங்க. கிரிக்கெட்டில் எத்தனை பால்னு கூட கிடையாது. கிரிக்கெட்டை ஒரு தடவை பாலை பிடிச்சி பார்த்தது தெரியாது, தூக்கி போடுறதும் கிடையாது.
ம்.
அவரே வந்து இன்னைக்கு சேர்மனாக இருக்கும்போது எந்த விதமான தகுதி இல்லாமல் விளையாட தெரியாத ஒருவன் வந்து இன்னைக்கு வந்து ஒரு விளையாட்டுக்கு தலைவனா?
ம்.
ஆனால் எங்களுடைய உதயநிதி ஸ்டாலின் வந்து எல்லாமே அறிந்தவர்.
நியாயமான கேள்வி சார்.
அவரைத்தான் இன்று வந்து துணை முதலமைச்சராக போட்டிருக்கிறாருன்னா அப்படின்னாக்கா இது அவராக வந்து முடிவெடுத்தது முடிவல்ல. எல்லா அமைச்சர்களும், மூத்த அமைச்சர்கள் வந்து நல்லா பணியாற்றுகிறார். அவருடைய சேவையை வந்து இந்த மக்கள் எல்லாம் விரும்புகிறாங்க அப்படிங்கிற தெரிந்து கொண்டு தான் அதற்கு அவருடைய பரிந்துரையின் அடிப்படையில் தான், சீனியர் மினிஸ்டரோட பரிந்துரையின் அடிப்படையில் தான் உதயநிதி ஸ்டாலினை வந்து இன்னைக்கு வந்து துணை முதலமைச்சராக போட்டிருக்காங்க. அவருடைய பணிகளெல்லாம் சிறப்பாக எழுதி நான் ஒரு புத்தகம் எழுதி வைக்கிறேன்.
உங்களின் தோழன் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு. அது வேறு வரையில் பொங்கலுக்கு விடையில் வெளியிட இருக்கிறேன்.
ம் ம் ஆ.
அந்த புத்தகம் வந்து வெளியிடப்படும்.
நடிகர்கள் அரசியல் பிரவேசம் எந்த அளவுக்கு இந்த காலத்துல சக்சஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
நடிகர்களோட அரசியல் சரி, எப்போவுமே தெரிஞ்சுக்கோ, நடிகர்களோட அரசியல் பிரசவம் என்றுமே வெற்றி அடைந்ததில்லை.
இப்ப நான் vijay வச்சே நான் கேட்கிறேன். ம்
ஏன்னா மக்கள் வந்து அவங்கள வந்து சில்வர் ஸ்கிரீனில் மட்டும்தான் பார்க்குறாங்க.
ம்
பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க, இவங்களுக்கு அதோடு தான் வச்சுக்கிறாங்க.
ம்
எம்ஜிஆரை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் ஆரம்ப காலத்திலிருந்து அவர் வந்து தன்னுடைய கொள்கைகளை பாடல்கள் மூலமாகவும் தன்னுடைய கதை மூலமாகவும் நடிப்பு மூலமாகவும் மக்களிடம் கொண்டு கொண்டு சேர்த்தார்.
ம் ம் உண்மை.
சேர்ந்த அதே மாதிரி மக்களோடு அவர் பழகினார்.
ம்
அதாவது ஏழை பணக்காரர் என்ற எந்த விதமான வித்தியாசம் இல்லாமல் பழகினார். ஏழைகளுக்கு மிகுந்த நிறைய வந்து அவர்கள் வந்து தர்மமாக பல நல்ல காரியங்கள் செய்திருக்கார்.
ம்
அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அரசியலுக்கு வந்தார். எடுத்தோன்னு அவர் வந்து 1001 நடித்தோன்னு அவர் வந்து சிஎம் ஆகலை.
ம்
இந்த பணிகளெல்லாம் செஞ்சார். பொதுநல நோக்கோடு எந்த விதமான வித்தியாசம் பார்க்காமல் எல்லா தரப்பு மக்களுக்கும் அவர் உழைத்தார், உதவி செய்தார்.
ம்
அதனால தான் அவர் வந்து சிஎம் ஆக முடிஞ்சது தவிர சாதாரணமாக இல்லை.
ஆ.
ஆனால் இன்றைய தினம் vijay வந்து எப்படி வர்றாருனாக்கா, கேரவிலேருந்து எட்டி குதிச்சு ஸ்டேஜுக்கு வர்றாரு, வீட்டிலேருந்து எட்டி குதிச்சு பின்னி வந்து ஓப்பன் ஜீப்பில் நின்று லைனில் போகிறாரு பரந்தூருக்கு.
ம் ஆ ஆ.
இதெல்லாம் வந்து எடுபடாது. காரணம் மக்களுக்கு தெரியும், நடிகர்களுக்கு வந்து எந்த விதமான நோக்கமோ கொள்கையோ லட்சியமோ சித்தாந்தமோ எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம்
அதனால் மக்கள் வந்து அது தமிழ், குறிப்பாக தமிழக மக்கள் எந்த நடிகனையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நடிகர்கள் ஏற்றுக்கொள்ளாத லைனில் வரணும்னா பாக்யராஜ், சிவாஜி கணேசன், டிஆர் ராஜேந்தர் இப்படி எத்தனையோ பேர் அடுக்கிக் கொண்டே போகலாம். இவர்கள் வெற்றி அடைய முடியவில்லையே. டிஆர் ராஜன் திமுக நின்று திமுக உதயசூரியன் நின்றால்தான் அவர் எம்எல்ஏ ஆனார்.
ம்
தனி மனிதனாக அவர் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து வெற்றி பெற முடியவில்லை.
ம்
பாக்யராஜ் அதே மாதிரி தான். சிவாஜி கணேசன் டெபாசிட்டே போச்சு அவருடைய 150 வேட்பாளர்களுக்கும்.
ம் ம்
ஆனால் இந்த எப்போவுமே நடிகர்களுக்கு வந்து கொள்கை கிடையாது, உறுதியாக நிற்க முடியாது.
ம்
இப்போ ஒன்றுமில்லை, vijayயே எடுத்துக்கோங்களேன், என்ன சொன்னார்? என்னுடைய கூட்டணிக்கு வாங்கள், டிவிகேவோட தலைமை ஏற்றுக்கொள்ளுங்கள், நாமல் ஆட்சி கூட்டணி ஆட்சியை அமைப்போம் அப்படின்னு சொன்னார்.
ம் ம்
இன்னைக்கு டபார்னு கீழே இறங்கி ஏடிஎம்கே கூட பேசிட்டு இருக்கிறாரு அலையன்ஸுக்கு. அப்போ என்ன கொள்கை இல்லை.
ஆ.
இவருக்கு பின்னால் 5 கட் அவுட்டர் வச்சிருக்காரு, 5 பேர்த்து கட் அவுட். அம்பேத்கரை பற்றி இவருக்கு என்ன தெரியும்? பெரியாரை பற்றி என்ன தெரியும்?
ம்
அதனால் வந்து அவங்கள வச்சு படித்தாலே போதும். இவர் என்னைக்காவது படிக்க முடியுமா இவர்னால? இவர் இத்தனை கால்ஷீட் டைட் ஷெட்யூலில் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாரு, இவர் படிக்க முடியாது, அந்த சரித்திரம் தெரியாது. ஆனால் இவர் வந்து தொடர்ந்து இந்த அரசியல் பயணத்தில் இவர்னால் பயணிக்க முடியாது. இந்த 26ஓடு அவர் வந்து முடிஞ்சிருவார்.
அதுவும் குழந்தைகளை வச்சே தான் அவர் வந்து கூட்டம் போடுறது. 16 வயசு பையனுங்க, 17 வயசு பையனுங்க, இவங்களை வச்சு கூட்டம் போட்டு இவர் என்ன சாதிக்க போகிறாரு? இனி ஒரு வருஷத்து எலெக்ஷனே வரப்போகுது. 18 வயசு வந்தால் தானே ஓட்டே போட முடியும்.
நிச்சயமா.
17 வயசு பையனை வச்சு பூத் கமிட்டி மீட்டிங் எப்படி போடுற? இதுதான் இவரோட அறிவு. ஒரு லாட்டி டிக்கெட்காரனை வச்சுக்கிட்டாரு. இனி ஒருத்தர் ஒரு எம்எல்ஏ ஏதோ ஒரு 2000 தொகுதியில் வேட்பாளருக்கு ஒரு எம்எல்ஏ வச்சுக்கிட்டாரு. இவங்களை வச்சு வந்து ஒரு இயக்கத்தை நடத்த முடியுமா? ஒரு கட்சியை நடத்த முடியுமா? அது சாத்தியமில்லை. எல்லாருமே சீட்டை பார்த்து தான் பேசுகிறாங்க. இவரோட பேச்சில் ஏதாச்சும் இருக்குதா? அதே மாதிரி கோவையில் வந்து போன மாதம் வந்து பூத் கமிட்டி மீட்டிங் நடத்தினார். வெறும் 10 நிமிஷம் தானே பேசினார். பூத் கமிட்டினா எவ்வளோ சிறப்பான ஒரு செயல். நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒவ்வொரு மண்டலத்திலும் போய் போய் எல்லா முன்னணி தலைவரும் நின்று பேசியார். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் நின்று எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பூத் கமிட்டியில் என்னென்ன சிரமங்களும் என்னென்ன கடமைகளும் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி அப்படி பேசுகிறாங்க.
ம்.
நம்முடைய என்ஆர் இளங்கோ எம்பி இருக்கார, தெளிவான பேச்சு பேசுவார்.
ம்.
எப்படி ஒரு ஓட்டு போடணும், எப்படி பூத் கமிட்டி என்ன பணி அப்படிங்கிறது தெளிவாக 2 மணி நேரம் பேசினார்.
ம்.
இப்படி வந்து எல்லாம் அந்த வந்தது தான் திராவிட முன்னேற்ற கழகம். டிவிகே மாதிரி கிடையாது. அதனால் வந்து நீண்ட நாள் இதெல்லாம் நினைக்காது, இது நீர்க்குமிழி போல அழிந்து விடும்.
Okay sir. இப்போ இன்னொரு கேள்வி. பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னாரு, திமுகவினுடைய அறிவாலயத்தில் இருக்கிற ஒவ்வொரு செங்கலையும் நான் வந்து உருவி எடுக்காம விட மாட்டேன், என்னுடைய அரசியல் பயணம் நிறைவு பெறாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இப்போ சொன்னவர் அட்ரஸே இல்லைங்கிற மாதிரி ஒரு இடத்துல இருக்காரு. ஸோ இதை நீங்க எந்த கண்ணோட்டத்துல பாக்குறீங்க?
என்ன பேச்சு பேசுற நீ அப்படின்னா மாதிரி வடிவேல் மாதிரி தான் பேசினேன், என்ன பேச்சு பேசுனேன், இவ்வளோ பேச்சு பேசுனேன் அப்படின்ன மாதிரி இந்த பேச்செல்லாம் அடங்கி விட்டது.
ம். ம்.
அதுதான் இன்னும் ரொம்ப பச்சையாக தான் சொல்லணும். இதுக்கெல்லாம் நீ செங்கலை மட்டுமல்ல, ஒரு மானாவை கூட நீங்கள் பிடுங்க முடியாது. அறிவாலயத்தில் மட்டுமல்ல, அறிவாலயத்தில் கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனினுடைய மானாவை கூட நீங்கள் பிடுங்க முடியாது. அதனால தான் உன்னை இன்று வந்து ஓரம் கட்டப்பட்டு மூலையில் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறாய். அதனால் எந்த காலம் திராவிட முன்னேற்றத்தை அழைக்க முடியாதுங்க. எல்லா உச்சத்தையும் பார்த்து விட்டோம், பாதாளத்தையும் திராவிட முன்னேற்றங்களும் பார்த்து விட்டது. 174 எம்எல்ஏக்களையும் திராவிட முன்னேற்றம் பார்த்து விட்டது. ஒரே ஒரு எம்எல்ஏ கொண்ட கட்சியும் பார்த்து விட்டது. அழிந்து விட்டதா? கண்டிப்பாக கிடையாது. என்றைக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த மண் இருக்கும் வரை, தமிழ் இருக்கும் வரை, இந்த உலகம் இருக்கும் வரை திராவிட முன்னேற்றக் கழகம் வாழ்ந்து ஓங்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அண்ணாமலை 1000 அண்ணாமலைகளாகட்டும் வந்தாலும் இல்லை. இன்றைக்கி வந்து அண்ணாமலைக்கு வந்து ஓரம் கட்டப்பட்டு இருக்கிறார்னு இன்றைக்கி வந்து அவர் தன்னுடைய பேட்டிகள் மூலம் இன்றைக்கி நயினார் நார்ந்து ஓரம் கட்ட பார்க்கிறார். போட்டி அரசியல் தான் இன்றைக்கி நடந்துட்டு இருக்குது. அதே போல் வந்து பிஜேபியோட சதித்திட்டத்தின் காரணமாக அதிமுக எடுத்து விட்டாலும் கூட எடப்பாடி பழனிசாமி என்றுமே வந்து பழைய உச்சத்துக்கு போக முடியாது.
ம். ம்.
ஏன்னா தெரியும், ஏன்னா இன்றைக்கி வந்து அதிமுக கூப்பிட்டு உட்கார வச்சுருக்காங்கன்னா அதிமுக அறிவிக்கக்கூடிய வேட்பாளருக்கெல்லாம் அட்வான்ஸ் தொகையே முதலே கொடுக்க போகிறது பிஜேபி தான்.
ம். ம். ம்.
அவன் அப்போவே அறிவிப்பு வந்தோடனே அவன் கைக்குள்ளே கொண்டு வந்துடுறான் பிஜேபி. அது 10 எம்எல்ஏ 15 எம்எல்ஏ வரப்போகிறாங்க, அவங்களையும் கூப்பிட்டு வச்சுக்குவான். இனி அதிமுக எம்எல்ஏன்னு ஒருத்தர் இருக்கவே மாட்டான். அவன் வந்து பிஜேபிகிட்ட ஆர்டர் கேட்டு தான் வேலையே செய்வான். அதுதான் இன்றைக்கி இருக்க நிலைமை.
பினாமி அரசியல்ங்கிறத நீங்க சொல்லாம சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
அடுத்ததா கொங்கு பெல்ட் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னாலே அங்க திமுகவினுடைய சீட் வந்து பறி போயிடுச்சுங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம், குறிப்பா பொள்ளாச்சியில. இப்போ அந்த 10 இடங்கள் எதிர் வரக்கூடிய 2026 தேர்தல் களத்துல திமுகவுக்கான வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
2021 வந்து கொஞ்சம் திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் வந்து சுணங்கி போய்விட்டார்கள். ஏன் சுணங்கினார்னாக்கா கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவோம் என்ற எண்ணத்தில் இருந்துட்டாங்க.
ம். ம்.
ஆனால் 10 தொகுதியும் பறிபோய் விட்டது என்பது உண்மைதான்.
ம். ம்.
ஆனால் செந்தில் பாலாஜி என்கிற ஒரு பெரிய ஒரு அவர் இன்னும் சொல்ல போனால் செந்தில் பாலாஜி வந்து
ம். ம்.
எங்களுக்கு கிடைத்த பிரசாந்த் கிஷோர் தான் செந்தில் பாலாஜி.
ம். ம்.
அவர் மாதிரி வந்து அந்த தேர்தல் வியூகத்தையும் களத்தையும் சந்திக்கிறதுக்கு இனி யாருமே கிடையாது.
ஓ.
அவர் வந்த பிறந்தா இன்னைக்கு வந்து 2 எம்பி சீட்டும் ஜெயிச்சு, அவர் வராட்டியும் கூட அவர் ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி அவர் உட்கார்ந்து அவர் ஜெயிக்க வைத்தார்.
ம்.
செந்தில் பாலாஜி இருக்க மட்டும் செந்தில் பாலாஜி வந்து இனி வருகிற 26 தேர்தலிலே முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக உழைப்பார். கண்டிப்பாக அத்தனை தொகுதியும் திமுக அள்ளி எடுக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
ம்.
கடந்த காலங்கள் வந்து நடந்து முடிந்தது என்றால் அது சிறிய ஒரு தடங்கல் வருத்தமான விஷயம்தான். ஆனால் அதற்கு பிறகு வரக்கூடிய இந்த எத்தனையோ திட்டங்கள் எல்லாம் வந்து இன்றைக்கி வந்து திமுக அரசினால் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
குறிப்பாக பொள்ளாச்சியில் எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இன்றைக்கி வழக்கறிஞர்களிடம் வந்து கடந்த 30 ஆண்டு காலமாக நாங்கள் வந்து பொள்ளாச்சியில் வந்து ஒன்றுபட்ட நீதிமன்றம் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். அது இந்த ஆட்சியில் வந்து நிறைவேற்றப்பட்டு இனி அடுத்த மாதம் துவக்க விழா நடைபெற இருக்கிறது.
ம்.
அதே போல் எங்களுடைய இருக்கக்கூடிய அந்த GH அரசு மருத்துவமனை உயர்த்தப்பட்டுள்ளது.
ம்.
அதே போல் பல நல்ல திட்டங்களெல்லாம் பொள்ளாச்சி, வால்பாறை போன்ற கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோவை நகரத்தில் உள்ள பகுதியில் மிகுந்த சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகிறது. ஏன் இன்னும் குறிப்பாக சொல்ல போன வேண்டால் பொள்ளாச்சி நகராட்சி தலைவர் சியாமளா நவநீத கிருஷ்ணன் மிக சிறப்பான முறையில் பணியாற்றி வருகிறார்.
ம். ம்.
அதே போல் வால்பாறையில் கூட கழக தொண்டர்கள் குட்டி என்கிற சுதாகரன், எங்களுடைய மாவட்ட செயலாளர் கூட தளபதி முருகேசன் மிக சிறந்த முறையில் அந்த எல்லா மக்களுக்கும், எல்லா தரப்பு மக்களுக்கும் அரசனுடைய பயன் எல்லா பக்கமும் போய் சேர வேண்டும் என்பதை முனைப்பாக இருந்து செயல்பட்டு வருகிறார். அதாவது இதெல்லாம் வெற்றி வாகை கண்டிப்பாக திராவிட முன்னேற்றங்கள் சூடி கொடுக்கும் என்று உறுதியிட்டு கூறலாம்.
அதே மாதிரி திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு திமுக வந்து இவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன?
கழகத்தை பொறுத்தவரை ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, உழைப்பவனுக்கு கண்டிப்பாக அடையாளம் கொடுக்கப்படும் கட்சி.
ம். ம்.
எப்பவும் உண்மையாக உழைக்கக்கூடிய ஒரு ஒவ்வொரு தொண்டனுக்கும் கட்சி கண்டிப்பாக அதற்கான முகவரி கண்டிப்பாக கொடுக்கும்.
ம்.
அந்த முகவரி தான் செந்தில் பாலாஜி கொடுக்கப்பட்டிருக்கிறது. 1.5 வருஷமாக வந்து ஜெயிலில் இருந்தால் எத்தனையோ அடக்குமுறைகளுக்கு எத்தனையோ மிரட்டலுக்கு மாறாமல் அப்படி நிலையாக இருந்து தன்னுடைய உடல் நலத்தை கூட பொருட்படுத்தாமல் உண்மையாக கழக தொண்டனாக இருந்து அவர் ஜெயிலிருந்து வெளியே வந்தார்.
ம். ம். ம்.
அதை பாராட்டி எப்படியெல்லாம் தளபதி அவர் பேசினார் உங்களுக்கு தெரியும்.
நிச்சயமா.
ஆனால் அந்த உறுதியோ இருந்த பாலாஜி அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்.
ஆனால் அந்த உறுதி தான், அதை போன்ற செந்தில் பாலாஜி உறுதி தான் எங்களையெல்லாம் வந்து அதே போல் எங்களுக்கு கழகப்பணி ஆற்ற வைக்கிறது. ஆனால் கண்டிப்பாக அவர் இருக்க மட்டும், நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, எங்களுக்கு பிரசாந்த் கிஷோர் கழகத்தில் வந்து செந்தில் பாலாஜி தான்.
ம். ம்.
அவர் இருக்க மட்டும் நாங்கள் வந்து வெற்றி பெற்று கொண்டே தான் இருப்போம். தோல்வி என்பது எங்களுடைய அத்தியாயத்தில் இனிமேல் இருக்காது. செந்தில் பாலாஜி எங்களை வழிநடத்தி செல்வார். அவர் பின்னால் நாங்கள் படையோடு நிற்போம், நாங்கள் வெற்றி பெறுவோம்.
எந்த அளவுக்கு திமுகவினுடைய ஆட்சியில இஸ்லாமியர்களுக்கு சலுகைகள், சேவைகள் வழங்கப்பட்டிருக்கு, இன்னும் எதெல்லாம் எதிர்பார்க்கலாம்?
நிறைய இஸ்லாமிய சமுதாயத்திற்கு தனி மனிதனுக்கு செய்யாட்டியும் கூட கழக அரசு வந்து இந்த சமுதாயத்திற்கு சேர்ந்திருக்கு.
ம்.
அதை நாங்கள் மறக்கவே முடியாது.
ம்.
கலைஞருடைய ஆட்சியில் 3.5% இஸ்லாமியர்களுக்கு ஒதுக்கீடு செய்தது. அதை நாங்கள் ஏற்றி கொடுக்க வேண்டும் என்று, அதிகப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று தளபதி அவர்கள் நாங்கள் முறையிட்டு இருக்கிறோம்.
ம். ஆ.
அதே போல் ஹஜ் கமிட்டி ஆகட்டும், ஹஜ் பயணிகளுக்கு ஹஜ் கமிட்டிக்கெல்லாம் நீங்கள் உதவ வேண்டும் என்று சொன்னால், ஹஜ்ஜுக்கு போகிறவங்கெல்லாம் கடந்த காலம் வந்து ரொம்ப சிரமப்பட்டு எல்லாம் போயிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஹஜ் மானியமாக ஒவ்வொரு பயணிக்கு வந்து 25,000 ரூபாய் வந்து தமிழ் அரசு கொடுத்துருக்கு.
ம். ம். ஆ.
கிட்டத்தட்ட 14 கோடி ரூபாய் அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்கிறது.
ம்.
என்னுடைய மகளும் மருமகன் கூட இன்று போகிறார்கள். அவர்களுக்கு 25,000 ரூபாய் இன்றைக்கே செக்கு வந்துருச்சு. இன்று காலையில் தான் வந்து அவங்களுடைய அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிருக்கு. 25,000 ரூபாய் வந்து அரசு மானியமாக கழக அரசு, ஸ்டாலினுடைய அரசு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
இதனால் மிகுந்த மகிழ்ச்சிக்கு ஆளாகியிருக்கிறார். அதே மாதிரி ஹஜ் கமிட்டியில் வந்து இன்றைக்கி ஹஜ் பில்டிங் இருக்குது. இந்த ஹஜ் பில்டிங்கில் வந்து ரொம்ப சிறிய பழைய காலத்து பில்டிங், அது ரொம்ப சிரமங்கள் இடையில் இருந்ததை வந்து இன்றைக்கி கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாயில் தாம்பரத்து பக்கத்தில் அவங்க ஏர்போர்ட்டு பக்கத்திலே ஒரு ஹஜ் பில்டிங் வந்து அமைக்கப் போகிறது இந்த அரசு அறிவித்திருக்கிறது.
ம். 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 அருமை.
இதெல்லாம் எங்கள் பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கிறது.
ம்.
அதே போல் காயிதே மில்லத்துடைய பெயரை நூலகம் அமைக்கிருக்கிறார்கள்.
ம். சார், அப்போ எதிர்வரக்கூடிய காலகட்டத்திலையும் இஸ்லாமியர்களுடைய முழு ஒத்துழைப்பும் ஆதரவும் திமுகவிற்கு இருக்குங்கிறத நீங்க சொல்றீங்க.
எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
ம்.
அதாவது எடப்பாடி வந்து என்ன சொன்னார் போன வருஷம், நாங்கள் எந்த காலத்திலையும் வந்து பிஜேபியோடு நாங்கள் வந்து கூட்டணி வைக்க மாட்டோம்.
ம். ம். ம்.
ஜெயலலிதா அம்மா வந்து என்ன சொல்லிட்டு போனாங்க, இனிமேல் எந்த காலத்திலையும் நான் என்னோட உயிருள்ள வரை வந்து நான் பிஜேபியுடன் கூட்டணி அமைக்க மாட்டேன், அதே வழியில் தான் நாங்களும் நடப்பேன் சொல்லி போனீங்கல்ல.
ம்.
எவ்வளோ பெரிய துரோகத்தை வந்து இந்த இஸ்லாமியர்களுக்கு நீங்கள் உண்டாக்கி விட்டீர்கள்.
ம்.
உங்களை நம்பி எத்தனையோ இஸ்லாமியர்கள் அதிமுகவில் இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் ஏமாற்றி விட்டீர்களா?
ம்.
உங்களுடைய பின் நோக்கம் என்ன? இவங்களை ஏமாற்றி கட்சிக்கு வர வைக்க வேண்டியது. நீங்கள் பிறகு வந்து பிஜேபியோட ஒரு ஜாதி அரசியல் செய்ய வேண்டும் என்று துணை நின்றீர்கள்.
ம்.
இதெல்லாம் அயோக்கியத்தனம் அல்லவா? அது இஸ்லாமிய சமுதாயம் ஏமாற்றிட்டீங்களே நீங்கள்.
ம்.
அப்போ உங்களை நம்பி வந்தவர்களை ஏமாற்றி விட்டீர்கள் அல்லவா அப்படிங்கிறத நான் கேட்குறேன். அதனால் அன்பிற்கினிய என்னுடைய சொந்தங்கள், எங்களுடைய இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த எந்த தோழர்களும் அதிமுக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வெளியே வர வேண்டும். நீங்கள் அங்கிருப்பதில் எந்த விதமான நியாயமும் கிடையாது. நீங்கள் தொழுகையாளியாக இருக்கலாம், நீங்கள் ஹஜ் செய்தவர்களாக இருக்கலாம், ஆனால் ஒரு துரோகியுடன், இஸ்லாத்திற்கும் அல்லாவுக்கும் எதிரான ஒரு துரோகியுடன் நீங்கள் பயணிக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு கண்டிப்பாக சொர்க்கம் கிடைக்காது. நீங்கள் கபருக்கு பதில் சொல்ல வேண்டும் என்பதற்காக உங்களை நான் அழைக்கிறேன். நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர வேண்டும் என்பது நோக்கமல்ல. நீங்கள் அதை விட்டு முதலில் வெளியே வாருங்கள், ஷைத்தானை விட்டு வெளியே வாருங்கள் என்றுதான் கேட்டுக்கொள்கிறேன்.
அப்போ அவர் வந்து ஜப்பார் அவர்கள் சொன்னது வந்து, அப்போ கூட்டணி வச்சாலும் வாக்களிக்க மாட்டாங்க, கூட்டணி வைக்காம விட்டாலும் வாக்களிக்க மாட்டாங்க. அதனால நாங்க வந்து கூட்டணி வச்சுக்கிறோம்னு சொன்னது வந்து நியாயம்னு நினைக்கிறீங்களா அப்போ நீங்க?
எப்படி சார் ஓட்டு போடுவாங்க அதிமுகக்கு? 11 எம்பி வந்து அதிமுகவில் இருந்தாங்க. அதில் துரோகி அன்புமணியும் ஒருத்தன். இவங்க எல்லாம் சேர்ந்து தானே சிஏவும் என்ஆர்சியும் கொண்டு வந்தாங்க. எப்படி உங்களுக்கு இஸ்லாமியர்கள் ஓட்டு போடுவார்கள்? எத்தனை எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக எத்தனை தாக்குதல்கள்லாம் தமிழ்நாடு பூரா இந்தியா பூரா நடந்தது. ஒன்றுலையாச்சும் நீங்கள் எடப்பாடியோ அதனுடைய தலைவர்களோ கண்டன குரல் எழுப்பியிருப்பீங்களா? பிஜேபிக்கு எதிராக நீங்கள் பேசியிருப்பீங்களா? எதுவுமே பேசலையே. நீங்கள் எல்லாமே இந்த பிஜேபியோட எல்லா அயோக்கியத்தனங்களையும் இஸ்லாமியர்களான எல்லா தாக்குதலையும் பார்த்துட்டு பேசாமல் தானே இருந்தீங்க. உங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவான்? கண்டிப்பாக ஓட்டு போடுமா? எந்த காலத்திலும் ஓட்டு போடணும். நீங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் பிஜேபியோட கூட்டணி இருந்தாலும் சரி, கூட்டணி இல்லாவிட்டாலும் சரி, கண்டிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்தும் கிறிஸ்தவ சமுதாயத்திலும் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் கண்டிப்பாக அதிமுக இனி வாக்களிக்க போவதே இல்லை.
அப்போ அவர் வந்து ஜப்பார் அவர்கள் சொன்னது வந்து, அப்போ கூட்டணி வச்சாலும் வாக்களிக்க மாட்டாங்க, கூட்டணி வைக்காம விட்டாலும் வாக்களிக்க மாட்டாங்க. அதனால நாங்க வந்து கூட்டணி வச்சுக்கிறோம்னு சொன்னது வந்து நியாயம்னு நினைக்கிறீங்களா அப்போ நீங்க?
வச்சுக்கோங்க, நீங்கள் யார் கூட வேணாலும் நீங்கள் கூட்டணி வச்சுக்கோங்க. தோக்க போகிறவங்க தான் நீங்கள். யார் கூட வேணாலும் வச்சுக்கோங்க. நீங்கள் பிஜேபி கூட வச்சுக்கோங்க, ஆர்எஸ்எஸ் படத்தை போட்டுக்கோங்க, மோகன் பகவத் படத்தை போட்டு நீங்கள் ஓட்டு கேளுங்க.
ம்.
அது ஒன்று தான் பாக்கி அதிமுகக்கு.
ம்.
மோகன் பகவத் ஃபோட்டோவையும் சாவர்கர் ஃபோட்டோவை போட்டு நீங்கள் ஓட்டு கேளுங்க.
ம்.
உங்களை பற்றி தான் சாயம் வெளுத்து விட்டதே.
ம்.
நீங்கள் என்ன சொன்னீங்க?
ம்.
இஸ்லாமிக்கு எதிராக நாங்கள் பணி செய்ய மாட்டோம், எதுவுமே செய்ய மாட்டோம், பிஜேபியோடு நாங்கள் துணை போக மாட்டோம், கூட்டணி வைக்க மாட்டோம் சொன்னேன் இல்லை. இன்றைக்கி உன்னோட சாயம் வெளுத்து போச்சு இல்லை. நீ இனி உன்னை பற்றி முழுமையாக தெரிந்து விட்டது. ஏன்னா அணைய போகிற விளக்கு தானே, அணைய போகிற மெழுகுபத்தி தானே அதிமுக. ஆனால் கண்டிப்பாக அணைந்து விடும். அங்கே இருக்கக்கூடிய இருளில் இருக்கக்கூடிய நீங்களும் தள்ளப்படுவீர்கள். அதற்கு முன்னால் இஸ்லாமிய தோழர்களே அதிமுக விட்டு வெளியே வந்துருங்க. இந்த அவைத்தலைவர்னு ஒருத்தர் இருக்கிறார் இங்கே, தமிழ் மனம் ஹுசேன், அவரே திமுக தான் ஓட்டு போடுவார்.
வேறையா அது அங்கேயே அப்படியே வந்து அதிமுக கார இஸ்லாமியர் சமுதாயத்தை சேர்ந்த தோழர்கள் இன்னி கொஞ்சம் பேர் இருக்காங்களா, கண்டிப்பாக அதிமுக கண்டிப்பாக ஓட்டே போட மாட்டாங்க. அதிமுக தலைமையை சொல்கிறேன் நான், அவங்கள நம்பாதீங்க, உங்கள் கூட இருக்க இஸ்லாமியர்கள் நம்பாதீங்க, நீங்கள் அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
நேர்களே, இவ்வளோ நேரமா முன்னாள் அரசு வழக்கறிஞர் மற்றும் திமுகவினுடைய மூத்த நிர்வாகியுமான வழக்கறிஞர் திரு ஷானவாஸ்கான் அவர்கள் 2026 தேர்தலில் திமுகவினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும், பிற கட்சிகளுடைய செயல்பாடுகள் நிலைப்பாடுகள் எந்த மாதிரியெல்லாம் இருக்கும், வெற்றி யார் பக்கம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அவருடைய பார்வையில எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நான் பார்க்குறேங்கிறத ரொம்ப அழகா தெளிவாக சொன்னாரு. ஸோ இது மாதிரி வேற ஒரு தொகுப்புல உங்களை சந்திக்க வர ஆர்ஜே பரணி. அதுவரை வணக்கங்கள்.